வணக்கம் தலைமைகளே. காலையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களுக்கு, அணு குண்டுகளுக்கு குறி வைக்கிறதா இஸ்ரேல்? ஒரு ஆதாரப்பூர்வ செய்தி அது. தினம் தினம் போரை பற்றி பேசுகின்ற நான் அல்லது போர் செய்கின்ற இஸ்ரேல் ஒன்றும் போர் வீரர்களோ ஒரு வெறி பிடித்தவர்களோ கிடையவே கிடையாது. நிர்பந்தங்கள் தான் இப்படி ஆக்குது. அதாவது நெத்தன்யாகு சொன்னது போல, நாம் இன்றைக்கு செய்கின்ற காரியங்கள் அது செய்யாமல் விட்டால் நமது அடுத்த சந்ததி நிச்சயமாக பாதிக்கப்படும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பாகிஸ்தான் கையில் அணு ஆயுதங்கள், பாகிஸ்தான் இராணுவ ரீதியில் மேம்பட்டு இருப்பதெல்லாம் இந்த பூமியில் உள்ள மக்களுக்கு, குறிப்பாக இந்திய மக்களுக்கு, வருங்காலம் சந்ததிக்கு நிச்சயமாக நல்லதே கிடையாது. இவர்களை போன்ற பயங்கரவாதிகளை நிச்சயமாக இராணுவ ரீதியாக தரைமட்டம் ஆக்க போ ஆக்க வேண்டும். அது நாம் செய்தாலும் சரி, அது இஸ்ரேல் செய்த செய்தாலும் சரி. இதெல்லாம் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் வருது வருகின்றது இந்த போர்கள், இந்த போர் வெறித்தனம்லாம். இத்தனை இன்னைக்கு வந்து மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கு பற்றி எரிகிறது. இத்தனைக்கும் ஆரம்ப புள்ளி பாலஸ்தீன காசா காட்டு மிராண்டி பயங்கரவாத கோமாளிகள் அக்டோபர் ஏழாம் தேதி ஆடிய வெறியாட்டம். அந்த பொதுமக்களிடம், தூங்குகின்ற பொதுமக்கள், பச்சை குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், இவர்களுடைய ஆ இவர்களிடம் ஆடிய வெறியாட்டம் தான் இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் அணுகுண்டில் வந்து நிற்குது. ஆனால் அந்த குற்ற உணர்வோ எதுவுமே அவர்களுக்கு கிடையாது. அந்த பயங்கரவாதிகளுக்கு இன்னைக்குமே அது ஒரு வெற்றியாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. சரி, இந்த இதை போன்ற பெரிய விஷயங்கள் எல்லாமே ஆதாரம் இல்லாமல் பேசவே கூடாது. நான் முன்னக்கூட்டியே இதெல்லாம் யூகம் பண்ணுவேன். ஆனால் வந்து ஆதாரம் நமக்கு கிடைக்கும் போது தான் பொதுமக்களுக்கு இது தெரிய தெரிவிக்க வேணும். இது வந்து வியாழக்கிழமை கொடுத்த பேட்டி. நீங்கள் வெள்ளிக்கிழமை இந்த செய்தி பார்க்குறீங்க. வியாழக்கிழமை த அராப் நியூஸ்னு ஒரு செய்தி சேனல் இருக்குது. இது வந்து துபாயுடைய சொந்தமானது. அல் ஜசீரா போல இதுவும் மிக புகழ் பெற்றது. சர்வதேச ரீதியில் ஆங்கிலத்திலும் செய்தி தருவார் தருவார்கள். அதில் வந்து ஒரு பெண் நெறியாளருடன் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிப் ஒரு முழு பேட்டி, மிகப்பெரிய பேட்டி கொடுத்திருக்காரு. அது எழுத்து வடிவிலும் உங்களுக்கு கிடைக்கும், வீடியோ வடிவாக தொலைக்காட்சி வாயிலும் நீங்கள் பார்க்க முடியும். அவருடைய பதிவுகள் அதில் இருக்குது. வியாழக்கிழமை கொடுத்த பேட்டி அதில் பெருசாக பேசியிருக்காரு. முக்கியமானது அந்த பெண் நெறியாளர் ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி. இந்த ஆப்ரேஷன் ரைசிங் லயன், எழுச்சியுறும் சிங்கம், இது வந்து ஆரம்பிச்சோன்னே இஸ்ரேல் ஆரம்பித்து ஈரானில் சென்று அந்த அணு கரு உலைகள்லாம் தாக்கும்போது பாகிஸ்தான் தனது போர் விமானத்தை பாகிஸ்தானுடைய அணு நிலையத்தை சுற்றியும் எல்லையை சுற்றியும் நிப்பாட்டியதா, பாதுகாப்பதற்காக நிப்பாட்டியதா, குறிப்பாக அணு உலை கிட்ட அப்படின்னு சொல்லி இந்த கேள்வி கேட்டாங்க. அதற்கு வந்து கவாஜா ஆசிப் வந்து இதுக்கு நான் பதில் அளிக்க முடியாது, நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு அப்படி ஆம்னு சொல்ல இல்லைன்னு சொல்லலை, இந்த பயம் அவர்களுக்கு இருக்கு. ரெண்டாவது கேள்வி, இஸ்ரேல் பாகிஸ்தான் மீது, பாகிஸ்தான் அணு குண்டுகள் மீது தாக்குதல் நடத்துமா? இந்த கேட்ட கேள்வி வந்து நம் அனைவரும் மனதில் உள்ள கேள்வி. அந்த பெண் கேட்டாங்க. அது கவாஜா ஆசிப் என்ன சொன்னா, ஒரு வயதான மனிதர், அனுபவம் மிக்கவர், இன்றைக்கு நிலைமைக்கு அது இல்லை, இன்னைக்கு நிலைமைக்கு இந்த கேள்வி நான் தள்ளுபடி பண்ணிடுவேன், ஆனால் நாளை எது வேணாலும் நடக்கலாம், நிச்சயமாக நாளை எது வேணாலும் நடக்கலாம். அதே போல இஸ்ரேலின் போக்கு நிச்சயமாக சரியில்லை, அந்த பகுதியில் எல்லாத்தையுமே அடிக்கிறாங்க. நெத்தன்யாகு வந்து ஈரானையும் பாகிஸ்தானையும் ஒரு போல பார்க்கிறார், இதெல்லாம் அவர் பதிவு பண்றாரு. ஆனா நெத்தன்யாகு வந்து தவறா வந்து எங்க மேல தாக்குதல் நடத்தக்கூடாது, நாங்க பல அடுக்கு பாதுகாப்பு எங்க அணுமின் நிலையத்துல வச்சு அணு குண்டுகள் இருக்கிற இடத்துல இந்த அணு சம்பந்தப்பட்ட இடத்துல பல அடுக்கு பாதுகாப்புல நாங்கள் இருக்கோம், உச்சக்கட்ட பாதுகாப்புல நாங்கள் இருக்கோம், அவ்வளோ சீக்கிரத்தில் அடிக்கலாம் முடியாது. எங்களை அடிப்பதற்கு முன் நெத்தன்யாகுவும் இஸ்ரேலிய மக்களும் இஸ்ரேலிய அரசும் பல முறை யோசிக்க வேண்டும் எங்கள் அணுகுண்டை அடிப்பதற்கு முன்னால் சொல்லி கவாஜா ஆசிப் பதிவு பண்ணார். வெட்டித்தனமான வீண் பேச்சுக்கள், சவடால்கள், வந்து பாரு மோதிப்பாரு, இஸ்ரேல் சின்ன நாடு, அது எதுவுமே இல்லை. மிக கவனமாக வார்த்தைகள் ஒவ்வொன்றையுமே அர்த்தத்தோடு பதில் கொடுத்தார், பயந்து பயந்து பதில் கொடுத்தார். நிச்சயமாக அந்த பயம் வேணும். எனக்கு அடி விழுவதற்கு முன்னால பாகிஸ்தான் இந்த ஒரு கேள்வி கேட்டிருந்தா வந்து பார்க்கட்டும், அடிச்சு பார்க்கட்டும், நாங்கள் இஸ்ரேல் இல்லாமல் பண்ணுவோம்லாம் பேசியிருப்பானுங்க. ஈரானுக்கு விழுகின்ற அடி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வார்த்தைகளை மிக கவனமாக கவாஜா ஆசிப் கையாண்டார். முக்கியமா இன்னொன்னு சொன்னார், நமது பாகிஸ்தானின் அணுகுண்டுகள் அணு நிலையங்கள் இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி அதுக்கு கட்டுப்பட்டது, அவர்களுக்கு கண்காணிப்புக்கு உட்பட்டது அப்படின்னாரு. இதுதான் யுனைடெட் நேஷனோட, சர்வதேச ஐக்கிய நாட்டு சபையோடது, இவர்கள் தான் கண்காணிக்கிறது. இன்னைக்கு கூட ரஃபால் கோசி அவர் தான் தலைவராக இருக்காரு, அதுக்கு கட்டுப்பட்டதுங்கிறாங்க. மிக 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 பரிதாபமான விஷயம் இது. ஒவ்வொரு இந்தியர்களும் இந்த விஷயத்தை மனசுல வச்சுக்கணும். இன்னைக்கு ஈரானுடைய மூத்த அதிகாரி, இராணுவ அதிகாரி வந்து ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணி அது ரஃபால் கோசியோட வலைதள பக்கத்துல டேக் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு எங்களுடைய ஈரானுடைய அணு விஞ்ஞானிகள் அத்தனை பேர் கொல்லப்பட்டதற்கும் இந்த அணு நிலையங்கள் அத்தனை அடித்து நொறுக்கப்பட்டதற்கும் முக்கிய காரணம் இந்த தகவல் தகவலை எல்லாம் இஸ்ரேலுக்கு போட்டது போட்டு கொடுத்தது இந்த இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி தான், இவர்கள் தான் போட்டு கொடுத்தது. அதனால தான் இவ்வளோ துல்லியமாக அத்தனை பேர்த்தையும் அத்தனை இடங்களையும் இஸ்ரேலால் நொறுக்க முடிஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்பதற்கு தான் சர்வதேச சபைகள், யுஎன் சபைகள் இருக்கும். அவர்கள் கண்காணிப்புக்கெல்லாம் நம்ம உட்பட்டோம்னா அத்தனை தகவலும் உளவு தகவலும் வெளியே போகும். இதை வந்து அவருடைய வலைத்தள பக்கத்தில் ரஃபால் கோசி வலைத்தள பக்கத்தில் டேக் பண்ணியே போட்டிருக்காரு இந்த ஈரானுடைய அதிகாரி. அதுக்கு ரஃபால் கோசி வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய விலாசமும் எங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, தெரியாது, நாங்கள் எதுவும் செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானுடைய வார்த்தையை கேட்கும்போது பரிதாபமாக இருக்கு. அவர்கள் எல்லாமே அந்த கண்காணிப்புக்கு உட்பட்டவர்கள். என்ன இருக்கு, யார் செய்யறா, எல்லாமே உளவு தகவல் போகும். சரி, இஸ்ரேல் பாகிஸ்தான் அணுகுண்டுகளை அடிக்குமானா அந்த கவாஜா ஆசிப் சொன்னதான் சரி. நாளை நடப்பதை யாருமே சொல்ல முடியாது. இது பாகிஸ்தான் நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்து இருக்கு. நடந்து கொள்ளும் விதம், பேசுகின்ற விதம். இந்த பிரச்சனை, இந்த பேச்சு எப்படி வந்ததுன்னா, சில தினங்கள் முன்னால அந்த ஈரான் இராணுவ அதிகாரி சொன்னாங்க சொன்னார் எங்களுக்காக இஸ்ரேல் மேல் பாகிஸ்தான் அணுகுண்டு போடுன்னு சொன்ன பிறகுதான் இந்த பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அவர்கள் நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்து இருக்கு. எப்படி முடியும், பாசிபிளா இது நடத்த தாக்குதல் நடத்த முடியுமானா, இன்னைக்கு வந்து இஸ்ரேலிய விமானப்படை எப்படி போறாங்க ஈரானை நோக்கினா, சிரியா, ஜோர்டான் இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில பூந்து வந்து ஒன்னா சவுதியை முழுசா தாண்டணும், இல்லை ஈ ஈராக்கை முழுசா தாண்டணும். இந்த சி சிரியா ஜோர்டான் இடையில வந்து ஈராக்கை முழுசா தாண்டி ஈரானுக்குள்ள வந்து ஈரானுடைய பாதி, அந்த நாட்டோட பாதியை தாண்டி போய் தான் அடிக்கிறாங்க. அவ்வளோ தொலைவுக்கு வந்து தான் அந்த விமானப்படை தாக்குதல் நடத்துகிறாங்க. அந்த பாதியை தாண்டி ஈரானை தாண்டி முடிச்சிங்க வந்தால் பாகிஸ்தான், ஈரானுக்கு அடுத்து பாகிஸ்தான் வரும். இவ்வளோ தூரம் வந்து அடிக்கிறவங்க பாகிஸ்தானை வந்து அடிப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகிறாது. இதுக்கு இன்னைக்கு நிலைமைக்கெல்லாம் ஒரு தளங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு நாடு வந்து தளம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு சவுதியோ ஈராக்கோ தளத்தை கொடு கொடுப்பதில்லை, அனுமதி கொடுப்பதில்லை. ஏரியல் டேங்கர்ஸ் வானத்திலேயே எரிபொருள் நிரப்பிக்கிறாங்க. இவ்வளோ தொலைவு வந்து சிறந்த போர் விமானங்கள் மூலமாக தாக்குதல் நடத்தி திரும்ப போகிறாங்க. ஈரான் பாதி தாண்டி வரவங்க இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தால் பாகிஸ்தான் அவங்க எட்டி பிடிச்சிருவாங்க. இது ஒரு வழி. இன்னொன்று அவருடைய ஏவுகணை, இஸ்ரேலுடைய ஏவுகணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலிருந்தே இந்த ஏவுகணை கண்டம் தாண்டி ஏவுகணை செல்லுங்கிற ஒரு குறிக்கோளோடு அணுகுண்டுகளையும் செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபதுகளே செஞ்சுட்டாங்க. இப்பொழுது வந்து ஜெரிகோ மூணு அந்த ஏவுகணை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ஜெரிகோ நாலு போயிட்டு இருக்கு, ஜெரிகோ மூணு. இந்த ஜெரிகோங்கிற பெயர் வந்து புனித வேதாகமத்திலிருந்து எடுத்த எடுக்கப்பட்ட பெயர். இது ஒரு ஊர். இந்த ஜெரிகோ பேர் வந்து ஏவுகணை இருக்கு. இந்த ஜெரிகோ மூணு மட்டும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தான் கிலோமீட்டர் வரும். பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர்.
இஸ்ரேலிருந்து பாகிஸ்தான் வெறும் மூவாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் தூரம் வரும் வானத்தில். அப்போ இந்த ஜெரிகோ மூன்று ஏவுகணை சர்வசாதாரணமாக பாகிஸ்தானுக்குள்ள வரும். பாகிஸ்தான் ஏவுகணை அவ்வளோ தூரத்துக்கு போகாது, இன்னைக்கு நிலைமைக்கு போகாது. அதே போல் அதோட வேகம் என்ன, ஜெரிகோ மூணோட வேகம் என்ன அப்படின்னா, வேகத்தை சொல்ல மறுத்துட்டு மறுத்துட்டாங்க. இது ஒரு ஹைப்பர்சோனிக் பலாஸ்டிக் மிசைல் அப்படிம்பாங்க, மிசைல் அப்படிம்பாங்க. ஹைப்பர்சோனிக் மிக அதிக வேக வேகம். இன்னைக்கு ரஷ்யாவுடைய அவன் கார்டு, இந்த ஒரு நொடிக்கு பத்து கிலோமீட்டர் தாண்டுற அவன் கார்டு, அதுவும் ஹைப்பர்சோனிக் தான், இதுவும் ஹைப்பர்சோனிக் தான். ஜெரிகோ மூணு வேகத்தை சொல்லலை, அதோட வார்ஹெட் அதில் வந்து அணுகுண்டுகளை கொண்டு வரலாம். ஜெரிகோ மூணு அணுகுண்டுகள் எட்டு வரலாம். இஸ்ரேலிடம் அணுகுண்டுகள் உள்ளது. இப்போ அதை தாண்டி ஜெரிகோ நாலுன்னு போயிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது உலகத்தின் எந்த பகுதியும் தொடுமளவுக்கு இஸ்ரேல் செஞ்சு செய்வாங்க ஜெரிகோ நாளை. ஏன் இவ்வளோ தொலைவுகளுக்கு செய்கிறாங்க இஸ்ரேல்னா, மொத்த அரபிய இஸ்லாமிய உலகத்தை அவங்க நம்ப மாட்டாங்க. எந்த அரபிய இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் நாளைக்கு இஸ்ரேலுக்கு பிரச்சனை சொல்லி இவ்வளோ தொலைவுகள் தாண்டும் ஏவுகணை செய் செஞ்சிருக்காங்க. உலக நாடுகளும் அதை ஏற்றுக்கொள்ளுது. என்னை கேட்டால் பாகிஸ்தான் அணுகுண்டும் இருக்கக்கூடாது, பாகிஸ்தான் இராணுவ ரீதியாக பலவீனப்பட வேண்டும் என்னுடைய கணிப்பு. ஒரு ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் இந்த ஆசை நிச்சயமாக இருக்கும். இன்று நடக்கப்பட்ட தாக்குதல் பரபரப்பாக பேசியிருப்பாங்க. வியாழக்கிழமை வந்து ஒரு மருத்துவமனையை தாக்கினார்கள். ஈரானுடைய பலாஸ்டிக் மிசைல் இஸ்ரேலுடைய ஒரு மருத்துவமனையை நேரடியாக தாக்குச்சு. டைரக்ட் ஹிட் அப்படின்னு எல்லாம் பேசுறீங்க. டைரக்ட் ஹிட் கிடையவே கிடையாது. இது ஒரு பொய்யான செய்தி. இன்னைக்கு ரெண்டு மருத்துவமனை தாக்கப்பட்டிருக்கு, ஒரு பள்ளி தாக்கப்பட்டிருக்கு, இன்னும் சில பகுதி ஈரானுடைய ஏவுகணைகள் தாக்கப்பட்டிருக்கு. மரண எண்ணிக்கை ஒன்றுமே இல்லை, அறுபத்தைந்து பேர் பக்கம் காயப்பட்டிருக்காங்க, மருத்துவமனை சிகிச்சை பெறாங்க. இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தி ஏன் மரண எண்ணிக்கை ஒன்று கூட இன்னைக்கு இஸ்ரேல் பக்கம் பதிவாகலை அப்படின்னா, முதல்ல வந்து எல்லாருக்குமே பதுங்கு குழிகள் அங்கே இஸ்ரேலில் இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பத்து நபர்கள் இருபது நபர்கள் இருக்கும்போதே ஒரு பதுங்கு குழி இருக்கும். நிச்சயமாக போய் உட்காந்துக்குவாங்க உட்காந்துக்குவாங்க. இந்த பதுங்கு குழி வசதி இஸ்ரேல் இஸ்ரேலில் உள்ள அரபு மக்களுக்கு கிடையாது. சமீபத்தில் தாக்குதலில் நாலு பேர் கொல்லப்பட்டாங்க, ஒரு பெண், ஒரு குழந்தை, வயதானவர். இதெல்லாம் அரபு குடும்பம் தான். அவங்களுக்கு அந்த பதுங்கு குழி வசதிகள் அங்குள்ள யூதர்களுக்கு உண்டு. இந்த தாக்குதல் நடத்தின பலாஸ்டிக் மிசைல் வந்து டைரக்ட் ஹிட் அப்படின்னு சொல்லி இங்குள்ள செய்தியாளர்களும் பேசுறாங்க. இஸ்ரேலும் இந்த செய்தியை பரப்புது, டைரக்ட் ஹிட் அப்படின்னு. நேரடியாக தாக்கியிருந்தா அந்த மருத்துவமனை கட்டடமே இருந்திருக்காது. ஒரு அவ்வளோ பெரிய ஏவுகணை தாக்கும்போது தரை மட்டம் ஆயிருக்குது ஆயிருக்கும். பக்கத்தில் ஏதோ கட்டடத்தில் தாக்கும்போது தெறிப்புகள், அந்த பலாஸ்டிக் மிசைலோட தெறிப்புகள்னால தான் அந்த கண்ணாடிகள் உடைவது, சில பகுதி இடிந்து விடுவது. டைரக்ட் ஹிட் அப்படின்னா அந்த மருத்துவமனையே ஒன்றுமே இருக்காது. அதே போல் இந்த பள்ளியில் ஏன் மரண எண்ணிக்கை பதிவாகலை அப்படின்னா, பள்ளிகள் கல்லூரிகள் இஸ்ரேலில் தொடர் விடுமுறை, இன்றைக்கும் விடு விடுமுறை, வருகின்ற வார வாரங்களில் விடுமுறை. யாருமே பள்ளிக்கு போல எல்லாம் பதுங்குகுழி தான் இருக்காங்க. அதனால தான் பள்ளியில் அடிபட்டுமே மரண எண்ணிக்கை பதிவாகலை. வருங்காலத்தில் நிச்சயமாக இது குறையும். இந்த பலாஸ்டிக் மிசைலை வந்து ஏவுகணை லான்சர் அப்படிம்பாங்க, ஏவும் தளம். பொதுவாக இந்த லான்சர் வந்து நிரந்தரமாக உன்னை வைக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அடிச்சிருவாங்கிறதுனால மொபைல் லான்சர், நகர்கின்ற ஏவுதளம், மிகப்பெரிய லாரிகள், ட்ரக் அப்படிம்பாங்க இல்லையா, அதில் தான் வைத்து இந்த ஏவுகணை அனுப்புவாங்க. பொதுவாக இந்த மொபைல் லான்சர் பதுங்கு குழிக்குள், பாதாள இந்த பதுங்கு குழி கிட கிடங்குக்குள்ளே தான் இருக்கும். தேவைப்படும் போது அதை லாரியை வெளியே ஓட்டிட்டு வந்து பலாஸ்டிக் மிசைலை ஏவிட்டு திரும்ப உள்ளே கொண்டு போயிடுவாங்க. பொதுவாக பெரிய பெரிய ஏவுகணை இப்படி தான் ஏவுவாங்க. இத்தகைய பலாஸ்டிக் மிசைல் லான்சர் ஏவுதளத்தை ட்ரக்குகளை நூற்றி இருபது ட்ரக்கை இன்னைக்கு வரைக்கும் அடிச்சு முடிச்சிருக்காங்க. அதாவது இது செயல்பட முடி முடியாத விதத்தில். இன்னுமே வந்து ஒரு நூற்றி ஐம்பது ஈரான் வசம் அந்த ஏவுதளம் இருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு ஏவுகணை ஏவுவதற்கு ஏவுதளம் ரொம்ப முக்கியம். ஏவுதளம் இருந்தால் தான் ஏவுகணை ஏற்றி வந்து ஏற அனுப்ப முடியும். இது உண்மை நிரூபிக்கிற போல இருக்கு. ஏன்னா தொடக்கத்தில் நூறு ஏவுகணை ஒரே நேரத்தில் அனுப்பிட்டாங்க ஈரான்லேருந்து அந்த கோமாளிகள். அதுக்கப்புறம் ஒரு எழுபத்தஞ்சு ஏவுகணையாக மாறுச்சு. அந்த பாலைவன காட்டுமிராண்டி கோ பயங்கரவாத கோமாளியை அனுப்பிட்டாங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாற்பதாக குறையுது, படிப்படியாக குறையுது. இவர்கள் போய் அந்த ஏவுதளத்தை அடிக்க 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 குறைஞ்சிக்கிட்டே போகுது. வருகின்ற நாட்களில் நாளை மேலே தாக்குதல் நடத்தும் போது இந்த முப்பது நாற்பது வந்ததெல்லாம் பத்து இருபதுன்னு சொல்லி குறையும். அதான் இஸ்ரேல் பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரே நேரத்தில் நூறு ஏவுகணை மின்னல் வேகத்தில் வரும்போது தடுப்பது எல்லோருக்குமே ஒரு கஷ்டமான காரியம் அப்படிங்கிறாங்க. அது வந்து இன்னைக்கு வந்து ஃபத்தான்னு சொல்லி ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஈரான்லேருந்து வந்திருக்கு. இன்னைக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க ஃபத்தா. இது ஒரு நொடி, இந்த நொடிக்கு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டும். இந்த ஒரு நொடிக்கு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டும் போது அதை தடுப்பதற்கு அதை விட வேகமான இங்கிருந்து ஏவுகணை சென்றால் தடுக்க முடியும். இதுக்காக தான் மல்டி லேயர் ப்ரொடக்ஷன் வச்சுருப்பாங்க. ஏவுகணை வான் பாதுகாப்பு சாதனம், பல அடுக்கு பாதுகாப்பு சாதனம். ஒரு ஏவுகணை வரும்போது அதை தடுப்பதற்கு ஒன்று, அதுக்கடுத்து இன்னொன்று, அதுக்கடுத்து இன்னொன்று, மூன்று கூட ஏவுவாங்க. மூணு ஏவி நிச்சயமாக தடுப்பாங்க. அதே மீறியுமே இந்த வேகமாக வர்றது ஒரே நேரத்தில் கும்பலாக வரனால தான் இஸ்ரேலில் இந்த இந்த நீங்கள் பார்த்த தாக்குதல் நடந்தது. இனி வருகின்ற நாட்களில் நாளை அதுக்கப்புறம் இது படிப்படியாக குறைஞ்சு இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு ஒன்றுமே இல்லாமல் போகும். ஏன்னா அந்த ஏவுத்தளமும் அங்கே நொறுக்கிறாங்க, ஏவுகணையும் நொறுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு கணிசமான சேதம் இஸ்ரேல் தரப்பில் ஏற்பட்டதுக்கு வந்து இன்னைக்கு ஒரு புதுவிதமான ஏவுகணையை இந்த எப்படி ஃபத்தா ஹைப்பர்சோனிக் அனுப்புனாங்களோ இன்னொரு புதுவிதமான ஏவுகணையை ஈரான் வந்து அனுப்பியிருக்காங்க. வந்து கிளஸ்டர் பாம் வார்ஹெட் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ஏவுகணை வரும், அதில் பல வெடிபொருள் இருக்கும், பிரதான வெடிபொருள் ஒன்று இருக்கும், பல வெடி வெடிபொருள் இருக்கும். இது என்ன சொல்றாங்கன்னா, தரைக்கு மேலே ஏழு கிலோமீட்டர், தரைக்கு மேலே ஏழு கிலோமீட்டர் இருக்கும்போது மின்னல் வேகத்தில் வந்துருக்கும். அந்த நேரத்தில் தான் இந்த ஃபத்தா வந்து இந்த நொடிக்கு அஞ்சு கிலோமீட்டர் வரதெல்லாம் இந்த இறங்கும் போது தான், டிசெண்டிங்கில் தான் வரும், வேகமாக உள்ளே கொண்டு வருவாங்க. தரைக்கு ஏழு கிலோமீட்டர் இருக்கும்போது இது பலதாக வெடித்து சின்ன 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 வெடிகுண்டுகளாக பலதாக பிரியும். இன்னைக்கு வந்திருக்கிறது அந்த பல பிரியும் போது அதில் ஒவ்வொன்றுலையுமே இரண்டு கிலோ வெடிமருந்துள்ள வெடிகுண்டுகளாக ஒவ்வொன்றுமே இருக்குது. அது வந்து எட்டு கிலோமீட்டர் ரேடியஸில், அது ஏழு கிலோமீட்டர் மேலே வெடிக்கும் போது அங்கிருந்து எட்டு கிலோமீட்டருக்குள்ளே எங்கேனாலும் வெடி விழுகும். அதுக்கப்புறம் அதுக்கு இல இலக்கு கிடையாது. பிரதான வெடிப்பும் நிகழும். இந்த பல பிரியுது கிளஸ்டர் வார்ஹெட்னு இதான் சொல்றது. பல இடங்களில் விழுந்து ரெண்டு கிலோ வெடிமருந்து பொருளோடு விழுந்து பலத்த அதிக சேதத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு அந்த வித ஏவுகணையும் வந்திருக்கு. இந்த ஹைப்பர்சோனிக், இந்த கிளஸ்டர் பாம் வார்ஹெட் எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறைஞ்சிரும். புதன் இரவன்று, நம்ம வெள்ளிக்கிழமை செய்தி பார்ப்பீங்க, புதன் இரவன்று இஸ்ரேல்லேருந்து நாற்பது போர் விமானங்கள் எட்டு போயிருக்காங்க. நூறு குண்டுகள் அதில் மாட்டப்பட்டிருந்த மாட்டப்பட்டிருந்தது. நாற்பது போர் விமானங்கள், நூறு குண்டுகள், நூறு குண்டுகள் கூட தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் முக்கியமாக இன்னைக்கு எல்லோரும் பேசுவது அராக் ரியாக்டர். இந்த அராக் ரியாக்டர் ரியாக்டருங்கிறது இதுவுமே வந்து ஒரு அணுகுண்டுகள் செய்யக்கூடியது. அதுவும் புளுட்டோனியம் வகை, மிக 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 ஒரு வீரியமானது புளுட்டோனியம் வகை செய்யக்கூடியது. இன்னைக்கு அது பலத்த சேதத்துக்குள்ளாக இருக்கு. இதில் ஒரு என்ன கொடுமைன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து இந்த திட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அராக் ரியாக்டர் மிகப்பெரியது ஈரான் வந்து. அடுத்த வருஷம்தான், அடுத்த வருஷம் இல்லை அதுக்கு அடுத்த வருஷம்தான் செயல்பாட்டுக்கு வருது. இன்னைக்கு வந்து ஒரு எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் கட்டுமானம் உள்ள முடிஞ்சிருக்கு. அது ஆரம்பிக்கவே இல்லை. அந்த இடம்ல வந்து அந்த இடம்லாம் வந்து சர்வதேச இந்த அணு ஆணையத்துக்கு கட்டுப்பட்டது, பார்வையிட்டது. அதெல்லாம் வந்து செயல்படுவதற்கு முன்னாலேயே வருஷங்கள் தாண்டும், அதற்கு முன்னாலே இன்னைக்கு அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. அதே போல வந்து நட்டான்ஸ்ல இருந்த இன்னொரு அணு சம்பந்தப்பட்ட உற்பத்தி செய்யக்கூடிய அணு கட்டுமான உலையுமே இன்னைக்கு தகர்த்திருக்காங்க. அது போக இந்த ஏவு தளங்கள், பலாஸ்டிக் மிசைல் ஏவு தளங்கள், பலாஸ்டிக் மிசைல் வைத்திருந்த ஸ்டாக் ஃபைல் வைத்திருந்த ஃபேக்டரி, அதுபோக இராணுவ ரீதியாக பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள் சொல்லி இதெல்லாம் தகர்த்திருக்காங்க. இவையெல்லாம் தகர்ப்பதற்கு தான் நூறு வெடிகுண்டுகள், நாற்பது போர்விமானங்கள் வந்தது. இதை வந்து அராக்கை தாக்கும்போது, அந்த அராக் இடத்தை தாக்கும்போது, நட்டான்ஸில் தாக்கும்போதெல்லாம் அந்த ஒரு இடத்துக்கே அதிகமான வெடிகுண்டுகளை பிரயோகம் பண்ணுவாங்க. மற்றபடி இந்த ஏவு தளத்துக்கெல்லாம் ஒரு குண்டு போதும், ஏவு தளத்துக்கு ஒரு குண்டு. மற்றபடி ஸ்டாக் பைல் வச்சிருந்த இடத்துக்குலாம் அதிகமான வெடிகுண்டு போட்டுக்கிட்டு இவர்களெல்லாம் பத்திரமா திரும்பி போயிருக்காங்க. இதுவரைக்கும் இருபது இரநூத்தி ஐம்பது பெரிய இலக்குகள் ஈரானில் அழிக்கப்பட்டிருக்கு. இரநூத்தி ஐம்பது பெரிய பெரிய இலக்குகளை இஸ்ரேல் அழிச்சிருக்காங்க.
ஒரே ஒரு போர் விமானம் கூட அடிபடவோ சிக்கவோ இல்லை. வதந்திகளை கிளப்பிட்டு இருந்தாங்க, நாங்கள் போர் விமானம் அடிச்சிட்டோம், போர் விமானம் பிடிச்சிட்டோம்னு சொல்லி. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை காலைல பார்க்குறீங்க, வியாழக்கிழமை இரவு போர் விமானங்கள் சென்று பயங்கரமான தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. நிச்சயமாக இன்றைய தாக்குதல், வியாழன் இரவு தாக்குதல் மிக அதிகமாக வீரியத்துடன் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மருத்துவமனை தாக்குனது பெஞ்சம் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகுவே அங்கே போய் அந்த இடத்துல நின்று பேசியிருக்காரு, இராணுவ அமைச்சர் போய் பேசியிருக்காரு. இதெல்லாம் திட்டமிட்டு ஒரு செய்தி இஸ்ரேலியர் பரப்புறது தான். அந்த மருத்துவமனை டைரக்ட் ஹிட்னு சொல்லி இஸ்ரேலியரே சொல்றாங்க. இஸ்ரேல் அந்த பிரதமர் இராணுவ அமைச்சர் சொல்றாங்க டைரக்டா ஹிட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. நிச்சயமா இல்லை, டைரக்டா ஹிட் பண்ணியிருந்தா அந்த மருத்துவமனை அந்த இடத்துல இருந்திருக்கவே இருந்திருக்காது. அது ஒரு தெரிப்புகள் அடிபட்டது தான். ஏன் இதெல்லாம் சொல்றாங்கன்னா, உலகம் முழுவதும் ஒரு பரிதாபம் வரும். ஈரான்லேருந்து வந்து ஏவுகணை வந்திருக்கு, மருத்துவமனையை அடிச்சிட்டாங்க அப்படிங்கும் போதெல்லாம் ஒரு மக்களுக்கு ஒரு பரிதாபம் இஸ்ரேல் மேலே வரும். அதை பயன்படுத்தி கொண்டு, இதை நல்லா சாக்கா பயன்படுத்தி கொண்டு இந்த வியாழன் இரவு இன்னும் கடுமையான தாக்குதல், அநேகமாக இந்த எண்ணெய் கிடங்குகள், எண்ணெய் சேமிப்பு நிலையம் இன்னைக்கெல்லாம் அடி வாங்குவாங்க. இன்னும் இரண்டு வாரம் அதுக்குள்ள போர் முடியுங்கிறாங்க. இந்த அலி கொமேனியை கொல்வது முற்றாக அணு நிலையங்கள் இந்த போர்டோ உட்பட அடிக்கும் போது இந்த போரை நிறுத்துவாங்க. நன்றிகள்.